Malaysia வரும் இந்திய நாட்டு பயணிகளுக்கு 30 நாட்கள் இலவச விசா வழங்குவது 2026ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவுக்கான துணை தூதர் சரவணகுமார் குமாரவாசகம், மலேசிய சுற்றுலாத்துறை இயக்குநர் இஷாமுடின் முஸ்தபா ஆகிய இருவரும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தமிழ்நாடு சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள மலேசிய சுற்றுலாத்துறை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது. இந்தியா மலேசியா இடையில் நல்ல நட்புறவு நீடித்து வருகின்ற வேளையில், உலகளவில் இருந்து மலேசியாவுக்கு சுற்றுலா வரும் பயணிகளின் எண்ணிக்கையில் சிங்கப்பூர், இந்தோனேசியா, சீனா, தாய்லாந்து நாடுகளைத் தொடர்ந்து இந்தியா ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்தியாவில் இருந்து மலேசியாவுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால், கடந்த 2023 டிசம்பர் மாதம் இந்தியாவில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளுக்கு 30 நாட்களுக்கான இலவச விசா மலேசிய அரசு அறிமுகம் செய்தது. இதற்கு அமோக வரவேற்பு கிடைத்துள்ள நிலையில், கடந்த ஓராண்டில் மட்டும் இந்தியாவில் இருந்து 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் மலேசியாவுக்கு வருகை தந்துள்ளனர். இதில் 71.7% தென்னிந்தியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மலேசிய சுற்றுலாத்துறையில் தமிழகம் மிகவும் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக மலேசியாவுக்கு வருகை தரும் இந்திய சுற்றுலா பயணிகளை ஊக்குவிக்கும் வகையில் 30 நாட்களுக்கான இலவச விசா வரும் 2026 டிசம்பர் 31ஆம் தேதி வரை தற்போது நீடிக்கப்பட்டுள்ளது என்று அவர்கள் மேலும் குறிப்பிட்டனர்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.